Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 55 வயதுக்கு பின்னரும் சம்பளம் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. வங்கி வட்டி வீதங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் அதிரடி உத்தரவு. தொடரூந்தில் மோதி உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. யாழில் இரவு அதிர்ச்சி சம்பவம், போலீசார் விரட்டி சென்ற நபர் பரிதாபமாக உயிரிழப்பு. இரவு நேர துப்பாக்கி சூடு, குடும்ப பெண் படுகாயம். பல்கலைக்கழக மாணவர்கள் 5 பேர் அதிரடி கைது. இன்றும் இடியுடன் கூடிய மழை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரசியல்வாதிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. 4 ஆண்டுகளுக்குள் மூடப்பட்ட 81 பாடசாலைகள். தொடர்பான விரிவான செய்திகள். யுத்தத்தின் போது உயிரிழந்த மற்றும் அங்கவீனமடைந்த சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கான ஓய்வு கால கொடுப்பனவுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு 55 வயது பூர்த்தியான பின்னர் நிறுத்தப்படும் சம்பளத்தை தொடர்ந்து வழங்குவது தொடர்பில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தின் போது உயிரிழந்த சிவில் பாதுகாப்பு படை வீரர்களின் நெருங்கிய உறவினர்களுக்கு மற்றும் யுத்தத்தினால் முற்றாக அங்கவீனமடைந்த சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு 55 வயது வரை மாத்திரமே அவர்களுக்கான சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது அவர்களுக்கு 55 வயதின் பின்னர் சம்பளமோ அல்லது ஓய்வூதிய கொடுப்பனவோ வழங்கப்படாததினால் அவர்கள் முகங்கொடுக்கும் அசௌகரியங்கள் தொடர்பில் பிரமித்த பண்டார தென்னகோன் விசேட கவனம் செலுத்தியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். இதுகுறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மூத்த பிரஜைகளின் சேமிப்புக்காக சுமார் 80 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக 105 பில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து கடனாக செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி மிகவும் ஆர்வத்துடனும் உணர்வு பூர்வமாகவும் செயற்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு வயதினருக்கான வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பிலும் ஆராய உள்ளதாகவும் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய மேலும் தெரிவித்தார். நாட்டில் நிலவும் பணப்புழக்கத்தை கவனித்து அதற்கேற்ப தெளிவான அறிக்கையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த 4 மாதங்களில் 42 பேர் தண்டவாளத்தில் வைத்து தொடருந்து மோதி விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தொடருந்து மோதி 84 பேர் காயமடைந்ததாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2 வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் விபத்துகள் மற்றும் தற்கொலைகளால் உயிரிழந்தவரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தொடருந்து மேம்பாட்டுக்கான தொழிற்சங்க கூட்டமைப்பின் அழைப்பாளர் இந்திக தொடங்கொட தெரிவித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு தொடருந்து மோதி விபத்துகளில் சிக்கி 135 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 254 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 2023ஆம் ஆண்டு தொடருந்து மோதி 148 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 248 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தொடருந்து திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதி ஒன்றில் போலீசார் விரட்டி சென்ற நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரிகள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறித்துள்ளனர். குறித்த நபர் தொடர்ந்து பயணிக்கவே விரட்டி சென்ற போலீஸ் அதிகாரிகள் குறித்த நபர் பயணித்த மோட்டார் வண்டியை உதைந்து வீழ்த்தியதில் குறித்த நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்தார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மதவாச்சி மகதிவுல்வெவ பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான பெண் மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அட்டவீர கொல்லேவ பிரதேசத்தில் வசிக்கும் 44 வயதுடைய பெண் ஒருவரே காயமடைந்துள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கி சூடு நடாத்திய நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் களனி பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் 5 மாணவர்கள் கைது செய்துள்ளதாக மெரிகான தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். தகராறில் தாக்கப்பட்ட மாணவன் போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மாணவர்கள் மனிதநேய பீடத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதன்படி மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இன்று 100 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களிலும் மழை பெய்துள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் நடைபெறவுள்ள மாதங்களில் பிரதேச அபிவிருத்தி நடவடிக்கைகளின் போது அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றின் மூலம் அரசாங்கத்துக்கு தெரிவித்துள்ளது. பிரதேச செயலக மட்டத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் பெயரில் அரசியல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடும் என பெப்ரல் அமைப்பினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. மேலும் பிரச்சார நடவடிக்கைகள் ஆளுங்கட்சிக்கு சார்பானதாக அமைந்துவிடும் எனவும் குறித்த அமைப்பு கூறியிருந்தது. இதற்கமைய தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்துக்கு கடிதம் மூலம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 4 ஆண்டுகளுக்குள் சுமார் 81 அரசு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்வைக்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே குறித்த தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். மூடப்பட்ட பாடசாலைகள் அனைத்தும் மாகாண சபைகளின் கீழ் செயற்பட்டவை என்றும் அவற்றின் பௌதிக வளங்களை வேறு பயனுள்ள தேவைகளுக்கு பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அவ்வாறான ஒரு சில பாடசாலைகள் வேறு கல்வி தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.